அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன விஷயமா நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில வாசியில் உள்ள பரிபாஷைகள், அதில் இருக்கிற உள்ள சூட்சமம், சித்தர்கள் சொல்லி வைத்த மறை பாஷைகள், அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அது என்ன அப்படின்னா, மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி, ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். நிறைய ஆசான்மார்கள், நிறையா குருமார்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த அளவுக்கு உண்மை, அது எதுக்காக அது சொல்லி வச்சுட்டு போனாங்க அப்படின்னா, மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி அப்படின்னா உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு மூணு நேரம் நம்ம வந்து உணவு கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கு பேர் வந்து ரோகி. மூணு வேளை சாப்பிடுபவன் ரோகி அப்படின்னா நோய் நோய் வந்தவங்களுக்கு தான் வந்து மூணு வேளை உணவுகள் கொடுப்பாங்க. மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி. ரெண்டாவது, இந்த உலகத்தில் பிறந்துட்டு நம்ம செம ஜாலியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை, நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ரெண்டு வேளை சாப்பிடுவான். அவனுக்கு பேர் வந்து போகி. இங்கே இருக்கிற போகங்கள் எல்லாத்தையுமே அனுபவிப்பான். இது வந்து போகம் அனுபவிக்கிறது, இது எல்லாமே போகின்னு சொல்லுவாங்க. போகிக்குள்ளே வந்துடும். யோகிக்கு ஒரு வேளை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பயிற்சி, வாசி யோக பயிற்சியாக இருக்கட்டும், வேறு எந்த யோக பயிற்சியாக இருந்தாலும் ஒரு வேளை சாப்பிட்டோம்னா அந்த உடம்பு தன்னைத்தானே வந்து சுத்தம் பண்ணி தன்னிலைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம். நம்மளை மீறி அந்த உடம்பு மீறி வந்து செயல்படாது. இல்லாட்டி என்னாகும் அப்படின்னா, மூணு வேளை அந்த யோகியாகப்பட்ட மூணு வேளை சாப்பிட்டோம்னா அவனுக்கு வந்து உடம்பு வெயிட் போடும், தேவையில்லாத கொழுப்புகள் வரும், மூச்சு விடுற பிரச்சனையாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு வேளை சாப்பிட்டு இந்த மாதிரி யோக முறைகள் எல்லாமே பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? யோகி. ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் சித்தர்களுடைய கூற்று என்ன அப்படின்னா, சித்தர்களுடைய கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி, மூன்று வேளை சாப்பிடுபவன் யோகி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு வேளை சாப்பிடுபவன் என்ன சொல்லுவாங்க? ரோகின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வாசியோகம் படித்த நம்ம என்ன பண்ணுறோம்? மூணு வேளை சாப்பிட்றது அப்படின்னா நம்மளுடைய சுவாசத்தை தான் வந்து நம்ம சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மளோட சுவாசம் இடது பக்கம் ஏறுனா இடகலை, நடுவில் கலை மாறும். சரிங்களா? அதாவது இட இடது பக்கம் ஏறுனா இடகலை, வலது பக்கம் ஓடுனா பிங்கலை. இதுக்கு நடுவில் இந்த கலை வலது பக்கம் இடது பக்கம் மாறுறதுக்கு ஒரு பிட்வீன் செகண்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நடுவில் சுழிமுனைங்கிற ஒரு ஓட்டம் ஓடும். சரிங்களா? அது வந்து மூணு, இதுதான் மூணு கலைகள். சரிங்களா? மூணு வேளை சாப்பிடுபவன் மூணு மூ அதாவது இடகலையிலையும் சுவாசிப்பான், சுழிமுனையிலையும் சுவாசிப்பான், பிங்கலையிலையும் சுவாசிப்பான். இதுதான் மூணு வேளை சாப்பிடுபவன் ரோகி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ மூணுனா மூச்சு விரயமாகுதுல்ல, அப்போ அவன் ரோகியாக தானே போவான். அதனால் மூணு வேளை சுவாசம் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரோகி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போகி அப்படின்னா, போகினா விஷயம் தெரிஞ்சவங்க, போகியில் அதாவது போகத்தை அனுபவிக்க வந்தவங்க. ரெண்டு மூக்கில் தான் சுவாசம் பண்ணுவாங்க, மூணாவதாக வந்து சுவாசம் பண்ண மாட்டாங்க. அது வந்து இடகலை பிங்களை தெரிந்து சுவாசிப்பவன். இடகலை ஒரு ஒரு ஜாமம், அந்த ஒரு பயிற்சி, பிங்களை ஒரு பயிற்சி. அப்போ ரெண்டு வேளை, இதுதான் ரெண்டு வேளை, இது ஒரு வேளை, இது ஒரு வேளை. இந்த சுவாசத்தில் ஓட்டினா ஒரு வேளை, பிங்கலையில் ஓட்டினா ஒரு வேளை. இப்போ ரெண்டு வேளைக்கு நம்ம கணக்காயிடுச்சு. இதைத்தான் வந்து ரெண்டு வேளை சாப்பிடுபவன் போகி. இப்போ சுவாசத்தை கணக்கு பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது யோகி. யோகிங்கிறவன் ஒரு வேளை தான் சாப்பிடுவான். அப்போ யோகி வந்து ஒரு வேளை சாப்பிட்றான்னு சொல்லி கணக்கு எப்படின்னா, இடகலையிலையும் ஓடாது, பிங்கலையிலையும் மூக்கு ஓடாது, உள்ளுக்குள்ளே சுவாசம் ஓடும். சரிங்களா? அதுக்கு பேர் தான் யோகி. இதுக்கு பேர் சுழிமுனை ஓட்டம்னு சொல்லுவான். சுழிமுனை ஓட்டம் வந்து வாசியோகம் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா குரு சொல்லி கொடுக்குற வித்தையில் சுழிமுனைங்கிறது ஒரு பாயிண்ட், முக்கியமான பயிற்சி அதுதான். சரிங்களா? இடகலை பிங்கலை ஓடாது, சுழிமுனை மட்டும் ஓடும். அவங்களுக்கு சுவாசிக்கிறவங்களுக்கு பேர் வந்து யோகி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னா, மூணு மூணு தடவை, அதாவது மூணுலேயும் மூ மூக்கில் மூணு பக்கம் ஓடுறவங்க வந்து ரோகி, உடல்நிலை சரியில்லாமல் போகும், அவன் வந்து என்ன இது பண்ணாலும் காப்பாற்ற முடியாது, அவனோட மூச்சு காற்று விரயமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் போகத்தை அனுபவிக்கிற ரெண்டாவது ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க வந்து போகத்தை அனுபவிக்கிறவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டு மூக்கில் இடகலை பிங்கலை சுவாசம் வரும். யோகிக்கு தான் வந்து சுழிமுனை எனும் ஓட்டத்தை வந்து குருமார்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த சொல்லிக் கொடுத்த அந்த பயிற்சியை வந்து சாகிற வரைக்கும், நம்ம வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் அந்த பயிற்சி நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா அதுக்கு பேர் தான் யோகி. யோகி வந்து ஒரு வேளை சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. இப்போ நம்ம வந்து என்ன புரிஞ்சுட்டோம், இத்தனை நாள் வந்து தெரியாமல் இருந்தோம். ஏன்னா மூணு வேளை சாப்பிட்றவங்க வந்து ரோகி, ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க வந்து போகி, ஒரு வேளை சாப்பிட்றவங்க யோகி. அப்போ நம்ம எதை குறித்து வச்சுருக்கிறோம்? இத்தனை நாளாக வந்து உணவை தான் வந்து குறிப்பாக வச்சுருக்கிறோம். ஆனால் அது உணவு அல்ல, சரிங்களா? சித்தர்கள் நம்மளுடைய சுவாசம், வாசி எனும் சுவாசத்தை நம்மளுக்கு வந்து சூச்சகமாக சொல்லி வச்சுட்டு போனது, சரிங்களா? இது தெரிஞ்சு நீங்கள் வாசி யோகம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்நாள் நல்லபடியாக சிறப்பாக இருக்கும், சரிங்களா? இவ்வளோ தான் பாடம். உங்களை அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.